அனைவருக்கும் என அதிகமா நம்ம இந்துக்கள் மட்டுமே இந்த கோயில் குளத்தை கும்பிடும் போதே நாடகம் வைக்கிறீங்க ஆனால் எல்லா மதத்தினரும் பாக்கிறாங்க அத்தனை இஸ்லாமிய சமூகத்தில் உள்ள என் சொந்த பந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் போயிட்டு வரேன்

வாரணி ஒரு ஐம்பது ரூபா இல்லை வந்துட்டு ஒத்து ரூபா இல்லையாடா தகப்பாட்டி ஆற்று தடிக்கலாம் லீஞ்சி வந்து எப்படியாவது டீசலுக்கு தேத்தலாம் பார்த்தேன் ஓ வண்டி ஆயிலுக்கு கூட வராது இல்லையாடா இந்த இவை வந்து பார்க்குறேன் பத்து ரூபா கூட தரேன் ஓப்பா பருப்பு வேகலை நான் ஏழு சிலிண்டரை மாற்றிட்டேன் பருப்பு வேகலை நான் கிளம்புறது நல்லது நாடகத்தை அப்படி சொல்லு செருப்பிட்டு ஏறி போகிறேன் நாடகத்தை வருக வருகன்னு இரு கரங்குப்பி அளித்திருக்கிறார்கள் மின்னந்தி நாகாச்சி அரச நகரி கே கருங்குளம் கிராம பொதுமக்கள் அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய எங்கள் அண்ணே மறக்க முடியாது ஏ கே சசிகுமார் செல்வி குடும்பத்தில் இருக்கிற கொண்டு வந்துட்டியா ஏன்னா சில ஊரில் போய் டவர் கிடைக்கல ஏடிஎம் மிஷின் வேலை செய்யலைன்றாங்க நான் அதுக்காக ரெண்டு நாளைக்கு இங்கே உட்கார முடியாதப்பா மண் எனக்கு ஆகாது யூடியூப் எடுத்துக்கொண்டிருக்கின்ற என் அன்பு மூன்று தம்பிகள் புத்ரு புத்ரு அவங்க பெரிய வேல்ராஜ் கேமராமேன் மாதிரி உட்காந்துருப்பாங்க நான் ஒரு பக்கம் கையை காட்டி திருப்ப சொன்னால் அந்த முளைக்கூச்சி மாதிரி ஊட்டிட்டாங்க ஆத்து மண்ணுக்குள்ளே ஒன்று திருப்ப மாட்டாங்க உடனே அன்னைக்கு ஒரு பொம்பளை ஆடி உருண்டு கிடக்கு எடுறான்டேன் பார்த்தா அந்த பொம்பளை புருஷனை கவட்டுக்குள்ளே வச்சு எடுத்திருக்கேன் அதில் ஒரு ஸ்டாண்ட் தெரிஞ்சு அப்போனா வெதர் தெரிஞ்சானே ஒளிமறை பேசவே முடியாது காலி தூய்மை குடிக்குமே ராமநாதபுரம் மாவட்டம் வெளிநாட்டிலே பணிபுரிந்து நாடக கலையை யூடியூப் வாயிலாக பார்த்து நாமும் இந்த கலையை வந்து தமிழகத்தில் எடுத்து மக்களுக்கு சேர்க்க வேண்டும் என்று வெளிநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்து அருகாமுள்ள கண்டிலான் கிராமத்தில் பிறந்த என் தம்பி யூடியூப் மட்டும் கிடையாது காவல்துறைக்கு இன்னைக்கு பெரும் உதவியாக அவர்களுக்கு உதவியாக இருப்பது காவல் படை எத்தனையோ குடும்பங்கள் வாழுகிறது காவல் படையிலே என் அண்ணன் தம்பி என் தங்கச்சியெல்லாம் அதில் இருக்காங்க அவர்களும் அவர்களுக்கும் அரசாங்க காவல்துறை வேலை விரைவில் கிடைக்கும் தம்பி என் தம்பி தங்கப்பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம் அதனைத் தொடர்ந்து சிறு வயதிலிருந்து ஞானம் பெற்று தன்னுடைய தந்தையினுடைய பார்த்த கிளர்க்கு வேலையே வேண்டாம் என்று ஒரு ஊராக கேமராவை தூக்கி செல்லும் என் அன்பு தம்பி இந்த சத்திரக்குடி பகுதியினுடைய பிள்ளை தம்பி அருண் அவர்களுக்கு ஒரு கை கொடுக்கலாம் அதனை தொடர்ந்து எந்த வார்த்தை படக்குன்னு சொன்னமுன்னா படவடனு வந்து விழுந்துருவேன் என் தம்பி கனி அவன்கிட்ட அதிர்ச்சியாக சொல்லக் கூடாது அன்றைக்கெல்லாம் லேசாகத்தேன்னு சொன்னேன் சீட்டியை கொட்டி விட்டாய்னு சொன்னோனே விழுந்துட்டேன் அவன்ட்டா என்ன சொல்லியே அதிர்ச்சி ஆகாத சொல்லி சொல்லிட்டாரு என் அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்தி நூறு அருகாமுள்ள கீழ குடும்ப ஒரு மண்ணின்மை இந்த தம்பி கணிக்கு ஒரு கை கொடுக்கலாம் ஆனா மூணு பேருமே ஒற்றுமையை பார்த்தியா அண்ணன் தம்பி நம்மெல்லாம் இந்த மூணு பேருமே யூடியூப் எடுக்கிற மூணு பேருமே ராமநாதர் மாவட்டம் வாழ்த்துக்கல்லையா வாழ்த்துக்கலையா அங்கிட்டு போய் அடிச்சுக்கிட்டு வாங்கிய சிரிக்கிறாய் போன் கேமரா பாரு மொகரையை பாருவாங்க நீங்கள் பஞ்சாயத்து வைக்கிறக்கு ஒரு ஆழமரத்தை புடுங்கிக்கிட்டே கண்டன ஒன்று நான் எதில் விட்டு வாயில நன்றி நன்றி வெள்ளி சேவலாம் செய்வீங்களா உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் வாத்தியார் இல்லாத எந்த கலையும் வாத்தியார் ஒழுங்காக சொல்லிக் கொடுக்காத எந்த பிள்ளையும் படிக்காது அதனால நீங்க எல்லாருமே என்ன வேலையில் இருப்பீங்களோ அத்தனை வேலையுமே புனிதமானது நீங்கள் பார்க்கிற வேலை கஷ்டம் தானே அந்த தொழிலில் தான் அந்த வேதனை தெரியும் யாரும் மூலம் யாரும் கிடையாது யார் மூலியமாக இந்த தொழிலுக்கு நம்ம வந்தால் யார் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும் நம்ம ஒரு நூறுவா ஒரு தான் மூணு லிட்டர் டீசல் போடுவேன் மேலத்தூளியும் கிருஷ்ணாவரம் தருமலிங்க சார்பாக இரநூத்தி ஒன்று ரவுண்டாக கொடுத்துருக்கலாம் சரி கொடுத்து வச்சதா அவ்வளோவேன் கொடுத்து வச்சதா அவ்வளோ நல்லாது நீங்களாவது காப்பாற்றினீங்களா பூ கூட கிடைக்காம வேதனையோடு போகலாம்னு நினச்சேன் இரநூறுவா கொடுத்தேன் என் பண பெட்டியே கிருஷ்ணாவரம் கிருஷ்ணாபுரம் நல்லா இருக்கணும் உனக்கு ஒரு சின்ன கப்பிளிங் ரெடி பண்ணிவிட்டு எல்லாமே நீ வளர்த்து ஆளாக்கிய நாளைக்கு எங்கள் வாத்தியால் ஒரு பக்கத்தில் தான்டா தங்க நாடகம் நாளைக்கு வீராலங்குளம் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ளே வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் எஸ் ஐயா மாணவனும் நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் இருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலது உரமாக கள்ளிச்சேரி காளிமுனியனோட அருளோடு பிறந்தவன் கள்ளிச்சேரி கிராமத்திலே பிறந்த அடியன் எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சொலி அருகாமல் நொச்சிக்குளம் கிராமத்திலே அண்ணன் தம்பிகள் அத்தனை பேருக்குமே என்னைக்கு வந்தாலும் இந்த ஒரு கோமாளி அங்கே ஆதரவாக இருப்பேன் எம் கேஆர் அன்பாளையம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் எங்கள் அப்பா அம்மா எங்கள் ஐயா சொந்த வந்தெல்லாம் சேர்ந்து வச்ச தான் ராதாகிருஷ்ணே ஆனால் இன்னைக்கு எங்கள் அண்ணன் தம்பி வச்ச தான் எல்லாத்துக்கும் தெரியுது எம் கே ஆர் எம்கேஆர் பவுன் காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன் எத்தோட முடிக்கிறேன் உள்ள என்னென்ன வேலை ஆத்தாய்களோ எங்கள் ராதா அண்ணு தங்க ரதா அண்ணன் எங்கள் குணோ பில்ல குணோ கொண்ட ராதா அண்ணு எங்கள் ராதா அண்ணு எங்கள் ராதா அண்ணு குணோ பில்ல குணோ குண்டராதா அண்ணு எங்களுக்கு அவர் செல்வ சுகந்தா உங்களுக்கு அவர் செல்வ மகந்தா எங்கள் லதா அண்ணு எங்கள் ராதா அண்ணு எங்கள் அகுணோ மண்ணுக்குள்ள பப்பூன் டான்ஸ் முடிஞ்சவொடனே இளைஞர் பூரா நாளைக்கு பள்ளிக்கூடம் இருக்கும் கல்லூரி போவீங்க வேலைக்கு போவீங்க உங்களுக்காகத்தான் இவ்வளோ நேரம் நாங்கள் இழுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம் அண்ணன் கோச்சுக்கிறாதீங்க பப்பூன் டான்ஸும் நல்லா சிறப்பாக நடைபெறும் இழிவா அனைவருக்கும் ஏன்னா அதிகமாக நம்ம இந்துக்கள் மட்டுமே இந்த கோயில் குளத்தை கும்பிடும் போதே நாட வைக்கிறீங்க ஆனால் எல்லா மதத்தினரும் பார்க்கிறாங்க அத்தனை இஸ்லாமிய சமயத்தில் உள்ள என் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள் போயிட்டு வரேன் எத்தனையோ எதையோ எழுதி வச்சாங்க இப்படி தத்துவம் ஒரு சில பேர் மேடையில் எடுத்து சொன்னாங்க நல்லதை சொன்னா நாட்டிலையார் ஏத்துக்கிட்டாங்க போய்கிட்டாங்க எழுதி வச்சாங்க தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க

முண்டது காண வந்த முண்டை அறுக்கிற ஆழத்த நம்பி ஓடுது கெடா நல்ல கொஸ்டின் தான் இது ஏன் வளர்க்கிற ஆடை ஒரு ஆடு கிடையாது